இந்த ஐந்தாவது மாநில மாநாடு மிக பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை முதலிலே சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய அமைப்பு மேடை துவங்கி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. வரலாற்றில் பதினெட்டு ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய காலம் அல்ல, மிக குறுகிய காலம். வரலாற்றிலே அதை குழந்தை பருவம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் இந்த பதினெட்டு ஆண்டு கால காலத்துல வரலாற்று சாதனைகளை படைத்த மேடையாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையிலே தோழர் ராதாகிருஷ்ணன் அமர்ந்திருக்கிறார், டி எஸ் எம் எம் அகில இந்திய தலைவர். அவரையும் வைத்து உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்ல விரும்புகிறேன். என்ன ரகசியம் தெரியுமா? இந்த டி எஸ் எம் எம் மேடை, இந்த அகில இந்திய மேடையின் மணிமகுடமாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி திகழ்கிறது என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்லுவது முக்கியமானது. இது யாரும் மறுக்கவும் மாட்டார்கள். மட்டுமல்ல, இங்கே ஏராளமான தலித் அமைப்புகளுடைய தலைவர்கள், அருந்ததியர் அமைப்புகளுடைய தலைவர்கள் வந்தார்கள். நம்முடைய மேடையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பாராட்டினார்கள் என்பது நமக்கு தெரியும். அப்ப அந்த அதெல்லாம் வந்து நமக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லோரும் அமைப்பினுடைய எல்லா ஒடுக்கப்பட்ட அமைப்புகளுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி திகழ்கிறது. இன்னொன்னு முக்கியம், ஜக்கேன் வந்திருக்காரு, கோபிக்க மாட்டாரு. இந்த மேடையில எந்த அமைப்பு வரலைங்கிறீங்க? விடுதலை சிறுத்தைகள் வந்தாங்க, ஆதி தமிழர் பேரவை வந்தாங்க, இப்ப ஆதி தமிழர் கட்சி ஜக்கையன் வந்துட்டாரு. ஏராளமான தேவேந்திர குல அமைப்புகள் அமை அமைப்புகள் சிலவும் இங்க வந்திருக்காங்க. வேறு பல தலித் அமைப்புகளுடைய தலைவர்களும் வந்திருக்காங்க. எனக்கு தெரிய, ஏன் நமக்கு தெரிய, இந்த அமைப்புகள் ஒரு மேடையில வர்றதெல்லாம் அவ்வளவு சுலபமே கிடையாது. அவ்வளவு பிரச்சனைகள், முரண்பாடுகள். ஆனால் இத்துணை அமைப்புகளையும் தமிழகத்திலே ஒரு அமைப்பால் இணைக்க முடியும் என்றால் அது தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியால் மட்டுமே என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி கூட வந்திருக்க வேண்டும்.
அவரை நான் நினைக்கிறேன் விருதுநகர்ல விருதுநகரா விருதுநகர்ல நடைபெற்ற மாநில மாநாட்டுக்கு அவர் வந்தார். அவர் அழைத்து வந்தார். வந்து ரொம்ப பெருமையாக நம்முடைய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மேடையை பேசினார். என்ன, கொடியங்குளத்துக்கு அவர் அங்க வரும்போது அவரை வரவேற்றவனே நான் தான் அந்த ஊர்ல இருந்தேன். அதெல்லாம் ரெஃபர் பண்ணி கரெக்டாவே பேசினாரு. ஆனா இப்ப அவரை கூப்பிட முடியாது, சகவாசம் சரியில்லை, சகவாசம் சரியில்லை. அவரு சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துட்டாரு, வைக்கக்கூடாத கோரிக்கையை வச்சுட்டாரு. சேர்ந்து அங்க சேர்ந்தா தானே வரும். இன்றைக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தென் மாவட்டங்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வறுமை வறுமையிலே வாடுகிறார்கள். மிக கொடிய துயரங்களை ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறார்கள். ஆணவ கொலைகளிலே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து இளைஞர்கள் கொல்லப்பட்டது குறைவான எண்ணிக்கையா? அத்தனை பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொருளாதார ரீதியாக துயரத்துல இருக்காங்க. ஒரு சிறு பகுதி முன்னேறி இருக்கு. ஏன்னா ஒப்பு நோக்கி பார்த்தா இதர தலித் சமூகத்துல முன்னேறினவங்களை விட கொஞ்சம் கூடுதலா முன்னேறி இருக்கலாம். அதுக்கு மேல மிக பெருவாரியானவர்கள் வறுமை தானே, சமூக ஒடுக்குமுறைகளை அனுபவிக்கிறார்கள் தானே. அவர்களை அட்டவணை சாதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பது அக்கிரமமான கோரிக்கை அல்லவா என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அப்படி அவர்களை அட்டவணை சாதியிலிருந்து எடுக்கக்கூடாது, அட்டவணை சாதியில் தான் வைக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கு பலருக்கும் துணிச்சல் இல்லாமல் போனது. உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆனாலும் துணிச்சலான முறையிலே அந்த கோரிக்கையை வைத்து தேவ அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் பெருவாரியாக இருக்கக்கூடிய தென் மாவட்டத்திலே மாநாடு நடத்திய இயக்கம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பதை இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஏராளமான மிரட்டல்கள் எல்லாம் கூட வந்தது, சந்தித்தோம். எனவே அத்தகைய பெருமை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கு உண்டு என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் தோழர்களே. அடுத்த தோழர்களே, இந்த சாதி அமைப்பு ஒடுக்குமுறை ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்டது. இதற்கு எதிரான போராட்டம் சுலபமானதல்ல, ரொம்ப சிக்கலானது, கடுமையான அடக்குமுறைகளை எதிர்கொள்ள வேண்டியது, ரொம்ப துயரமானது. அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இந்த மாநாட்டு நிகழ்வுல மிக தூக்கலான இயக்கம், நம்முடைய உணர்வுகளை தட்டி எழுப்பிய இயக்கம். நாம் அல்ல, எவர் பார்த்தாலும் அவர்கள் மத்தியிலே மனிதநேய உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு நிகழ்வு, சாதிக்கு எதிராக கடும் சினத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக நேற்று மாலை நடந்த நிகழ்வு மிகச்சிறப்பான நிகழ்வு என்பதை நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அத்தனைக்கும் கதாநாயகனாக இந்த மக்களை பாதுகாக்க தளபதியாக செயல்பட்ட இயக்கம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பதை நாம் பெருமைப்படுகின்றோம். தோழர்களே, இந்த இந்த சாதி ரொம்ப இழிவானது மட்டுமல்ல, கொடூரமானது என்பது மட்டுமல்ல, நீண்ட நெடிய வரலாறு கொண்டது என்பது மட்டுமல்ல, இதை ஏன் ஒழிக்க முடியவில்லை? ஜெர்மானிய அறிஞன் இந்திய சாதி அமைப்பை ஆய்வு செய்து கூறினான், இந்தியாவுல மிகுந்த கண்டனத்திற்கும் எதிர்ப்புக்கும் கடும் போராட்டங்களை எதிர்கொண்டும் இருக்கிற அமைப்பு எது என்றால் சாதி. ஆனால் இத்துணை தாக்குதல்களையும் எதிர்கொண்டு வளைந்து நெளிந்து இன்றைக்கும் கம்பீரமாக அந்த சாதி அமைப்பு இந்து இந்திய சமூகத்திலே தலைவிரித்து ஆடுகிறது என்று சரியாக குறிப்பிட்டான். ஏன் இந்த சாதியை ஒழிக்க முடியவில்லை? ரொம்ப நுட்பமானது. தோழர்களே, இரண்டு அம்சங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, இந்த சாதி அமைப்பினுடைய நுட்பம் இருக்கு பாருங்க. அதாவது எல்லா சாதியும் மேல் சாதி தாங்க. சாதி அமைப்புல யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு சாதிக்கும் கீழே சாதி இருக்கும். எல்லா சாதியும் கீழ் சாதி தாங்க, ஏன்னா அதுக்கு மேலையும் சாதி இருக்கும். ஆனா இந்த கேடுகட்ட சாதி அமைப்பில் தலித்துகளுக்கு கீழே சாதி இல்லை, அதே போல பார்ப்பனருக்கு மேலே சாதி இல்லை. ஆனா சாதிக்குள்ள உட்பிரிவினைகள் இருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க, பார்ப்பனருக்கு மேல் ஜாதி இல்லை, சக்கிலியனுக்கு கீழ் ஜாதி இல்லை. இது இதுக்கு வேற ஒரு பழமொழி தமிழ்நாட்டுல, ஆக எல்லா சாதிக்காரனும் அவன் ஜாதியை பத்தி பெருமைப்படுறான். ஏப்ப ஆண்ட பரம்பரைங்க, ஆதிக்க பரம்பரைங்க. எனவே சாதி குறித்து பெருமை கொள்வதற்கான வாய்ப்பு எல்லா சாதிகளுக்கும் இருக்கு. எனவே இது அசைக்க முடியாம இருக்கு. இன்னொன்னு, இது உருவான பின்னணி, நான் வரலாற்றுக்குள்ள எல்லாம் போகல. உலகம் பூராவும் வர்க்க சமுதாயம் ஆண்டான் அடிமை என்று மாறியது கிரேக்கத்திலே துவங்கி. ஆனால் இந்தியாவிலே மட்டும் அதே வர்க்க சமுதாயம் ஆரியர் என்றும் தாசர் என்றும் மாறியது வர்ண வடிவத்தில். மற்ற நாடுகள்ல வர்க்க வடிவத்துல, இந்தியாவில வர்ண வடிவத்துல. அந்த ஆரியர் தாசர் தான் பார்ப்பனர் சூத்திரராகி பிறகு பஞ்சமர்களாகி அந்த பல சாதிகளாக மாறி பல்லாயிரம் சாதிகளாக உருவெடுத்தது வர்க்க சமுதாயத்தின் ஒரு பகுதியாக. அதை மறந்துடாதீங்க. இந்திய ஆளும் வர்க்கத்தினுடைய வரப்பிரசாதம் சாதி. இது அடிமை எஜமானர்களை காப்பாற்றியது, அடிமைகளை ஒன்றுபடாமல் ஒன்றுபட விடாமல் தடுத்து, நிலப்பிரபுத்துவத்தை ஒழிக்க விடாமல் தடுத்தது, நிலப்பிரபுத்துவத்துக்கு எதிரான உழைப்பாளி மக்களை சாதி அடிப்படையிலே பிரிவினை செய்து, இதையெல்லாம் பார்த்த பிறகு முதலாளித்துவமும் இந்த சாதி அமைப்பை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டது. ஏன்னா முதலாளிக்கு எதிராக மக்கள் ஒன்னா சேரக்கூடாது, ஜாதியா ஜாதியால பிரிஞ்சிருக்கணும். எனவே இது வரப்பிரசாதம். ஆளும் வர்க்கம் விடவே மாட்டாங்க. எதுக்கு ஜாதி ஒழியல? எந்த கட்சிக்காரன் ஜாதி ஒழியணும்னு சொல்றான்? சாதி ஒழியணும்னு தைரியமா சொல்லி அதற்காக வலுவான போராட்டங்கள் நடத்திய வரலாறும் கோட்பாடும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு மட்டுமே உண்டு என்று நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். சோ இந்த அடிப்படை அம்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதியின் நுட்பம் அது வர்க்க ஒடுக்குமுறையோடு பின்னி பிணைஞ்சது. இதை ஒழிப்பதற்கான எந்த திட்டமும் எந்த முதலாளித்துவ கட்சிகளிலும் கிடையாது. மாமேதை அம்பேத்கர் மகத்தான மாமனிதர், மேதை, சாதி ஒழிப்புக்காக ஏராளமான செயல் திட்டங்களை உருவாக்கினார். அம்பேத்கர் மட்டுமல்ல, சமூக சீர்திருத்தவாதிகளுக்கு we will salute. Ambedkar, Periyar, Jyotiba Phule, Savitribai Phule, Vaikunta Swami, Ayyankali, Rettaimalai Srinivasan, Ayothidasa Pandithar, நிறைய சொல்ல முடியும். அதற்கு முன்னால் சமண பௌத்த மதங்கள், எத்தனை எத்தனை போராட்டங்கள், எவ்வளவு எவ்வளவு தத்துவார்த்த சர்ச்சைகள். ஆனாலும் இந்திய சாதி அமைப்பு இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதுக்கு விடிவு காலம் கிடையாதா?
மக்களுடைய துயரம் தீராதா என்ற கேள்விகள் நம்மை துளைத்துக் கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு நம்பிக்கையாக சொல்ல விரும்புகிறேன், இந்திய சமுதாயத்தில், அந்த உலக சமுதாயத்திலே ஒரு மாமனிதன் உருவானான். அந்த மாமனிதனுக்கு இணையான ஒரு மனிதன் இதுவரை உருவாகவில்லை. அதற்கான ஆய்வுகளும் அப்படித்தான் சொல்கின்றன. அந்த மாமனிதன் வேறு யாரும் அல்ல, மாமேதை மார்க்ஸ் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அந்த மார்க்சிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்தியாவிலே சாதி அமைப்பை ஒழிப்பதற்கு ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். சரியான செயல் திட்டம், மிகச் சரியானது. ஆனா அதை சரியான முறையிலே அமல்படுத்த வேண்டும். என்ன செயல் திட்டம்? தோழர்களே, இந்த ஆளும் வர்க்கம் சாதி அமைப்பை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு வகிச்சவங்க. அவங்க என்ன, அவங்களுக்கான ஒரு தத்துவம் உருவானது. அதுதான் முதல்ல வேத மதம், பார்ப்பன மதம், இந்து மதம். அவங்க உருவாக்கின மனுஸ்மிருதி, இவையெல்லாம் இந்த உருவாக்கப்பட்ட வர்ணாசிரம அமைப்பை, சாதி அமைப்பை கெட்டிப்படுத்தினார்கள், உறுதிப்படுத்தினார்கள். அதெல்லாம் ஆண்டவன் படைப்பு என்று சொன்னார்கள். ஆண்டவன் படைப்பை எதுவும் செய்ய முடியாது. சாதி அமைப்புக்கு ஒரு புனித புனிதத்தை அவர்கள் வழங்கினார்கள். இது ஒரு பக்கம். இந்த புனிதம் மக்களை இன்றைக்கு ஆட்டி படைக்கிறது. இன்னொரு பக்கம் கோடான கோடி சூத்திரர்களுக்கு சொத்துரிமை கிடையாது, நிலம் கிடையாது, நல்ல வருமானம் கிடையாது. உண்மைதானே? மனுஸ்மிருதியில சூத்திரர்களுக்கு சொத்துரிமை கிடையாது. நான் கேட்கிறேன், அந்த சூத்திரர்களுடைய பரம்பரை பரம்பரையாக பிற்காலத்துல மாறியவர்கள் தான் தலித்துகளும் பிற்படுத்தப்பட்ட மக்களும். தலித்துகளுக்கு இன்னைக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதமான பேருக்கு சொத்து இல்லை, வீடு இல்லை, நிலம் இல்லை. இது என்ன தற்செயலான நிகழ்வா? காலம் காலம் தொட்டு வரலாற்றிலே ஆதிக்க வர்க்கங்கள், ஆதிக்க சக்திகள் உருவாக்கிய ஏற்பாடு. பிற்படுத்தப்பட்ட மக்கள் எழுபது சதமான பேருக்கு சொத்து இல்லை. கேட்கிறேன், சாதியால் அடிமைப்படுத்தப்படுறாங்க. எதுக்கணும்னு அம்பேத்கர் சொல்றாரு, தைரியம் வருது. பெரியார் சொல்றாரு, தைரியம் வருது. எதுக்கணும்னு நினைக்கிறான், ஆனா முடியல. ஏன் தெரியுமா? துயரம், வறுமை. எப்படி வாழ்வது? எப்படி என் குழந்தைகளை காப்பாற்றுவது?
எப்படி என் குடும்பத்தை நான் பராமரிப்பது? என்னிடம் நிலம் இல்லை, என்னிடம் வருமானம் இல்லை, நிலம் முழுவதும் ஆதிக்க சாதிக்காரர்களிடம். எனவே அவர்களை அண்டி பிழைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. வாழ்நிலை, அதான் மாமேதை சொன்னான், வாழ்நிலை தான் உணர்வை தீர்மானிக்கும் என்று மார்க்ஸ் கரெக்டா சொன்னான். அந்த வாழ்நிலை அந்த மக்களை இந்த சாதி அடிமைத்தனத்தை ஒத்துக்கொள்ள வைக்குமாறு செய்தது. இப்ப இப்ப பார்ப்போம், மார்க்சிய செயல் திட்டம் என்ன? அம்பேத்கர், பெரியார், ஜோதிபாபுலே முன்னெடுத்து சென்ற சமூக சீர்திருத்த இயக்கத்தை கம்யூனிஸ்ட் இயக்கம் வலுவாக முன்னெடுத்து செல்லும். அதே நேரத்துல அப்படி உருவாகக்கூடிய ஜனநாயக எழுச்சியை பயன்படுத்தி அவர்கள் அதற்காக போராடுவதற்கு தடையாக இருப்பது அவர்களுடைய வறுமை. எனவே அந்த தலித் மக்களுக்கு, சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிலம் கொடு, அவருடைய வாழ்வாதாரங்களை வளப்படுத்து, வீடு கொடு என்ற முழக்கத்தை சேர்த்து பொருளாதார விடுதலையும் இணைந்தால்தான் இந்த சாதி ஒழிப்பு சாத்தியமானது என்று இன்றைக்கு மார்க்சிய செயல் திட்டம் வலியுறுத்துகிறது. ஆகவேதான் தோழர்களே, சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமும் பொருளாதார ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டமும் இணைந்து நடந்தால் கட்டாயமாக சாதி ஒழியும். மார்க்சிய வழிமுறை சாதி மட்டும் ஒழியாது, இந்த சமுதாய சீர்கேடுகள் ஒழியும், இந்த சமூக அமைப்பே ஒழியும், புதிய சமுதாயம் ஒளி உருவாகும். அந்த சமூகம்தான் சோசலிச சமுதாயம் என்பதை நான் சொல்லுகின்றேன். ஆகவே சோசலிசத்துக்கான போற வழியும் சாதியை ஒழிக்கிறதுக்காக போற வழியும் வேற வேற வழி அல்ல, ஒரே வழி மார்க்சிய வழி என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். எனவே அதற்கான கண்ணோட்டத்தோட தான் நாம வந்து இந்த போராட்டங்களை நேற்று நடத்துறோம், நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புறேன். எனவே இது ஆழமா மனதிலே பதிய வைக்க வேண்டும். சண்முகம் பேசும்போது கூட கரெக்டா சொன்னார், இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணிக்கெல்லாம் பெரிய வரலாறு வேண்டியதில்லை, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கடையை அடைச்சிடணும்னு. கரெக்டு தான். ஏன்னா இது சாதி ஒடுக்குமுறை, சாதி ஒழிகிற வரைக்கும் இந்த ஒடுக்குமுறை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒடுக்குமுறையை ஒழிக்கலாம், கட்டாயமா ஒழிக்கணும். ஆனா அந்த ஒடுக்குமுறை ஒழிஞ்சா உங்களுக்கு சொல்றேன், இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியே சாதி ஒழிப்பு முன்னணியாக மறுவே மறு உருவம் எடுத்து வரும். இதெல்லாம் ஒழிக்காம நம்ம விடவே முடியாது. சொல்றேன், உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான விஷயம். இவ்வளவு சொல்றீங்க, செயல்படுத்துறதுல என்ன முன்னேற்றம் என்று அது ரொம்ப கஷ்டமானது. இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் ஒரு மிகப்பெரிய மக்கள் திரளை திரட்டணும். ஆனா இன்னைக்கும் சொல்றேன், இந்தியாவிலேயே சாதி அமைப்பு இருந்தா கூட வன்கொடுமைகள், சாதிய ஒடுக்குமுறைகள் மிக குறைவாக நடைபெறக்கூடிய மாநிலங்கள் எது? எல்லா மாநிலத்திலையும் ஆயிரக்கணக்கான பதினெட்டாயிரம், இருபதாயிரம், இருபத்தி நாலாயிரம், தமிழ்நாட்டில் கூட இருபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு. ஆனா இந்தியாவிலேயே விதிவிலக்காக நம்பிக்கை நட்சத்திரமாக ஒரு மூன்று மாநிலங்கள் இருக்கு. அந்த மூன்று மாநிலங்கள்ல இந்த வன்கொடுமைகள் மிக மிக குறைவு. இருபத்தி நாலாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் என்று பல மாநிலங்கள்ல இருக்கும் போது சில நூறு மட்டுமே வன்கொடுமைகள் நடந்த மாநிலம் எது என்றால் மார்க்சிய சித்தாந்தம் வலுவாக இருக்கக்கூடிய, இடதுசாரிகள் வலுவாக இருக்கக்கூடிய கேரளா, மேற்கு வங்கம், திரிபுரா என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். எவரும் இந்த புள்ளி விவரங்களை மறுக்க முடியாது. ஆகவே அங்க அந்த ஒடுக்குமுறைகள் மிக மிக குறைவு. காரணம், மார்க்சிய சித்தாந்தவாதிகள் ஆற்றிய பணி. அவர்கள் ஐயன்காளையும் கொண்டாடினார்கள், வைகுண்ட சுவாமிகளையும் கொண்டாடினார்கள், கூடவே கூலி போராட்டத்தையும் நிலத்துக்கான போராட்டத்தையும் இணைத்து நடத்தினார்கள். இதுதான் சாதி ஒழிப்புக்கான பாதை, இதுதான் ஒடுக்குமுறைகளை ஒழிப்பதற்கான பாதை. இந்த பாதையை, இந்த தீபத்திலே தீபத்தை நெஞ்சிலே ஏந்தி எதிர்கால போராட்டங்களை நடத்தினால் தோழர்களே எல்லாம் மாறும், எல்லாம் மாறும் என்று சொன்ன அந்த மார்க்சிய சித்தாந்தத்தை வலுவாக முன்னெடுத்து சென்றால் கட்டாயமாக சாதியும் ஒழியும், ஒடுக்குமுறைகளும் ஒழியும். ஒரு மகத்தான சமூக சமத்துவத்தை, ஜனநாயகத்தை ஒரு உத்தரவாதப்படுத்தக்கூடிய சோசலிசம் வளரும். அந்த பாதையை நோக்கி நாம் நகர்ந்து சாதி ஒழிப்புக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம். அதற்கான முறையில் நாம் வெறும் வன்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல, பொருளாதார ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் இல்லை. இந்த மார்க்சிய சித்தாந்தத்தை, இந்த கண்ணோட்டத்தை பரவலான ஊழியர்களிடம், மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய தத்துவார்த்த போராட்டத்தையும் இணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற முறையிலே வேண்டுகோள் விடுத்து நம்முடைய எதிர்கால பணி அத்திசை வழியில் அமையட்டும் என்ற முறையிலே கூறி மாநாட்டை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.